எல்லோருக்கும் வணக்கம். நான் Sundara Pandian, குலையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த உலக வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் நன்றாக இருக்க வேண்டும், நல்ல குடும்பமாக குடும்பமாக வாழ வேண்டும், நல்ல தொழில் செய்து நல்ல வளத்தோடு எல்லா செல்வங்களும் பெற்று வாழ வேண்டும் என்று தான் நினைக்கிறோம். ஆனால் அதற்குரிய வழிமுறைகளை நாம் தெரிந்து கொள்வதும் இல்லை, கடைபிடிப்பதும் இல்லை. அதனால்தான் நம் வாழ்க்கை நாம் தெரிந்து கொள்வதற்கு தகுந்தாற் போலவும் நம் கடைபிடிப்பதற்கு தகுந்தாற் போலவும் தான் நம் வாழ்க்கை அமைந்து விடுகிறது. ஆகையால் நம் வாழ்க்கை சிறக்க வேண்டும், நம் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நம் தொழில் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் எல்லோரும் ஆசைப்படுகிறோம். ஆனால் அதற்குரிய திட்டங்களை வகுத்து செயல்படுவதா என்றால் இல்லை. முதலில் நம் உடம்பு நன்றாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களும் நன்றாக இருந்தால்தான் நம் குடும்பம் நன்றாக இருக்கும். நம் குடும்பம் நன்றாக இருந்தால்தான் குடும்பமும் நம் நாமும் நன்றாக இருந்தால்தான் நம் தொழில் நன்றாக செய்து நல்ல பொருளை ஈட்ட முடியும். ஆகையால் முதலில் நம்மை நாம் நன்றாக வைத்து கொள்ள வேண்டும். ஆகையால் முதலில் நன்றாக இருப்பதற்கு நல்ல உடல் வளம் வேண்டும். ஆகையால் முதலில் நன்றாக உடலை நன்றாக வைத்து கொள்ள வேண்டும். அதற்காக முதலில் நல்ல உணவுகளை உண்டு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும். இன்றைக்கு என்ன தலைப்பு என்றால், அன்பாய் இரு, அறிவாய் செயல் செய், ஒழுக்கமாய் இரு, நல்ல மனிதனாய் வாழு என்பதுதான் இன்றைய தலைப்பு. ஆகையால் இன்றைய தலைப்பில் முதலில் அன்பாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் அன்பாய் இருந்தால்தான் எல்லா செல்வங்களையும் பெற முடியும். வீடும் நன்றாக இருக்கும், நம் தொழிலும் நன்றாக இருக்கும். ஆகையால் முதலில் ஒருவருக்கொருவர் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் இருக்க வேண்டும். கணவன் மனைவியிடம் அன்பு அன்பாக இருக்க வேண்டும், மனைவி கணவனிடம் அன்பாக இருக்க வேண்டும். இவ்வாறு ரெண்டு பேரும் சேர்ந்த அன்பு பிள்ளைகள் மேல் பாசமாய் உருவாக வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகளும் நம் மீது அன்பாக இருப்பார்கள்.
இப்படி நம்முடைய கணவன் மனைவியுடைய அன்பு பிள்ளைகள் மேலும், பிள்ளைகளுடைய அன்பு அம்மா அப்பா பெற்றோர்கள் மேலும் இருப்பதனால் இந்த அன்பு நாளடைவில் சமுதாயத்தில் உள்ள மக்கள் மீது அன்பாய் மாறி மக்கள் எல்லாரிடமும் நன்றாக பழகக்கூடிய அன்பான வாழ்க்கை வாழ முடியும். ஆகையால் முதலில் கணவன் மனைவி இருவரும் முதலில் அன்பாக இருந்தால்தான் அந்த வீடு நன்றாக இருக்கும், பிள்ளைகளும் நன்றாக இருப்பார்கள். பிள்ளைகள் மேல் நாம் செலுத்தும், பெற்றோர்கள் செலுத்தும் அன்பு தான் பின்னர் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளினால் பெற்றோர்களுக்கு திருப்பி தரப்படும். ஆகையால் முதலில் தாய் தகப்பன்கள் அன்பாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆகையால் தான் அன்பு வாழ்க்கையில் மிகவும் ஒரு சிறந்தது. அன்பு இல்லை என்றால் இந்த உலகத்தில் யாரும் ஒருவருக்கொருவர் நன்றாக வாழ முடியாது. கணவன் மனைவி உள்ள அன்பு காதல் என்றும், பிள்ளைகள் மேல் கொண்ட அன்புக்கு பாசம் என்றும், கடவுள் மேல் கொண்ட அன்புக்கு பக்தி என்றும், நண்பர்கள் மற்ற உற்றார் நண்பர்கள் மேல் கொண்ட அன்புக்கு நட்பு என்றும் அன்பை பலவாறு வகுத்து வைத்திருக்கிறோம். ஆகையால் தான் அன்பு உடையார் எல்லாம் உடையார். அன்பு அவ்வளவு ஒருவருக்கொருவர் அன்பாக பழக வேண்டும். அன்பான பார்வை, அன்பாக பேசுதல் இவ்வளவு உண்டு அன்புக்கு. ஆகையால் அன்பான செயல்கள் செய்து வந்தால் நாம் அன்பாக முதலில் இருக்க வேண்டும். அடுத்தது அறிவான அன்பு மட்டும் இருந்துவிட்டு அறிவு இல்லாமல் பிள்ளைகள் மேல் கொண்ட அன்பினால் அன்பாக இருந்துவிட்டு செயல்கள் பூரா அறிவற்ற செயல்கள் செய்தால் இந்த நாடும் சமுதாயமும் ஒரு மனிதனையும் மதிக்காது. ஆகையால் செயல் வந்து எப்பொழுதும் நல்ல அறிவுள்ள செயல்களாகவும் மேன்மை உள்ள செயல்களாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அன்பினால் பயன். ஆகையால் அறிவு என்பது நல்ல கல்வியும் நல்ல அனுபவ கல்வியும் கற்றோர் சொல்லி கேட்டு தெரிந்து எதுவும் நல்ல செயல்களாக செய்து வந்தால்தான் கல்வி கல்விக்குத்தான் அறிவு என்பார்கள். ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் குறைந்தது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருடம் கல்வி கற்று ஆக வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு மனிதனும் அறிவு பெற்ற நல்ல மனிதனாக சமுதாயத்துக்கு நல்ல ஒரு ஒரு உதாரணமாக உள்ள மனிதனாக வாழ முடியும். ஆகையால் கல்வி கட்டாயம் தேவை. கல்வி கற்று நல்ல அறிவை வளர்த்து கொண்டு சமுதாயத்தில் அறிவுள்ள எல்லா எந்த செயல் செய்தாலும் அறிவுள்ள செயலாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் மேலும் மற்றவர்கள் மேலும் பாசத்தினால் இருந்து கொண்டு அறிவில்லாமல் கடமையை செய்யாமலும் தவறான செயல்களை செய்தால், சட்டவிரோதமான செயல்களை செய்தால் அவனை எந்த சமுதாயம் அவனை மதிக்காது. ஆகையால் நல்ல அறிவான செயல்களை செய்ய வேண்டும். ஆக அடுத்து ஒழுக்கமாக இருக்க வேண்டும். ஒழுக்கம் என்பது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த மூன்றையும் பிடிப்பது தான், நடை நடைமுறைப்படுத்துவது தான் ஒழுக்கம். எல்லா வகையிலேயும் ஒழுக்கம் இருக்கிறது. ஒழுக்கத்தில் ஏதுவர் மேன்மை, இழுக்கத்தில் ஏதுவர் ஏதா பழி என்பார்கள். ஒழுக்கம் விழுப்பம் தருதலால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்வார்கள். ஆகையால் ஒழுக்கம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தலை சிறந்த ஒன்று. ஆகையால் தான் ஒழுக்கத்தை ஒழுக்கத்தை கடைபிடித்தாலே எல்லா செல்வங்களும் வந்துவிடும். ஒழுக்கம் என்றால் என்ன என்று முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வீடு எதை எடுத்தாலும் நன்றாக சுத்தமாக வைத்து கொள்வதற்கும் ஒழுக்கம்தான். பேசுவதும் நல்ல பேச்சுகளை, தரமான பேச்சுகளை, நல்ல பேச்சுகளை, மகிழ்ச்சியான பேச்சு பேச்சுகளை பேசுவதும் ஒரு ஒழுக்கம்தான். பார்வை, நல்ல பார்வை, மனித நேயத்தோடு அன்பான பார்வையும் ஒரு ஒழுக்கம்தான். நல்ல ஆடைகளை போட்டு நல்ல உடல் ஆரோக்கியமாக இருப்பதும் ஒரு நல்ல ஒழுக்கம்தான். மது, மாது, சூது என்று சொல்லக்கூடிய தீய செயல்களில் இறங்காமல் நன்றாக குடும்பத்தை நன்றாக உடலை ஆரோக்கியமாகவும் நல்ல ஒழுக்க வழக்கங்களோடு இருப்பதும் ஒரு ஒழுக்கம்தான். ஆகையால் ஒழுக்கம் எவ்வளோக்கு எவ்வளவு நன்றாக இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல் தான் ஒவ்வொரு மனிதனும் குடும்பமும் இந்த நாடும் நன்றாக இருக்க முடியும். ஆகையால் தான் ஒழுக்கம் உயிரை விட சிறந்தது என்பார்கள். எதை எடுத்தாலும் உனக்கு ஒழுக்கம் இருக்கிறதா என்று கேட்பார்கள். ஆகையால் முதலில் அடுத்து ஒழுக்கமாக இருக்க வேண்டும். ஒழுக்கமாக இருந்துவிட்டு அன்பாகவும் இருந்துவிட்டு ஒழுக்கமாக இருந்துவிட்டு அறிவான செயல்களை செய்யவில்லை என்றால் அவனை மனிதனாக மதிக்காது. ஆகையால் அறிவான செயல்களும் நல்ல கல்வியோடும் நல்ல புத்திசாலியான செயல்களால் ஒவ்வொரு மனிதனும் மேன்மை பெற முடியும். இவ்வளவும் இருந்துவிட்டு மனிதன் மனிதனாக வாழ தெரியவில்லை என்றால் அவன் இவ்வளவு கற்றிருந்தும் எந்த பயனும் இல்லை. ஆகையால் வாழ்க்கை என்ற நீரோட்டத்தில் நாம் கற்ற கல்வியும் நான் நம்முடைய அன்பான செயல்களினாலும் நல்ல ஒழுக்கத்தினாலும் நம் வாழ்க்கைக்கு அன்றாட தேவைக்கு ஒவ்வொரு நிமிடமும் நம் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த செயல்களுக்கு நாம் கற்ற கல்வியினால் அந்த செயல்களை நாம் சிந்தித்து பார்த்து ஒவ்வொரு நிமிடமும் செயல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கற்ற கல்வியினாலும் ஒழுக்கத்தினாலும் நம்முடைய அன்பான செயல்களினாலும் வாழ்க்கை மேன்மையடையும். ஆகையால் தான் மனிதனாக முதலில் அடுத்து வாழ தெரிய வேண்டும். மனிதனாக மனித நேயமாக வாழ வேண்டும். எந்த செயல் செய்தாலும் விலங்கிற்கும் மனிதனுக்கும் உள்ள வேறுபாடுகள் இருக்கிறது. மனிதன் விலங்கிலிருந்து வேறுபட்டவன். இப்பொழுது மனித செயல்கள் அனைத்தும் விலங்கின செய்வது போல இருக்கிறது. பொது இடங்களில் விலங்கினங்கள் என்னென்ன செயல்கள் செய்யுமோ அவ்வளவும் மனிதர்களும் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் நாகரிகம் என்ற பெயரில். ஆகையால் நாகரிகம் இருக்க வேண்டிய ஒன்றுதான். அது சமுதாயத்தில் நல்ல ஒரு பழக்க வழக்கமாக இருந்தால்தான் அது நல்ல மனித பண்புகளையும் நன்றி மறவாமையும் நல்லா சிந்தித்து பார்த்து நாலு பேர் பாராட்டத்தக்க மாதிரி இருக்க வேண்டும். முகம் சுளிக்கும் மாதிரி இருந்தால் விலங்கின தன்மையில் வந்துவிடும். ஆகையால் மனிதனாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மனிதனாக உழைக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். சிலர் சொல்வார்கள், நான் மாடாய் உழைத்தேன் என் குடும்பத்துக்காக, கடைசியில் எந்த லாபமும் இல்லை என்பார்கள். மாடாய் உழைப்பதை விட மனிதனாய் உழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சிந்தித்து பார்த்து நல்ல அறிவான செயல்களினாலும் புத்திசாலிய புத்திசாலியான செயல்களினாலும் தான் ஒரு மனிதன் மனிதனாக வர முடியும். ஆகையால் வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் வெற்றி பெற வேண்டும் என்று தான் நினைக்கிறோம். ஆகையால் முதலில் நம் அன்பாக இருக்க வேண்டும். அறிவான செயல்களால் செய்ய வேண்டும். ஒழுக்கமாய் இருக்க வேண்டும். மனிதனாய் வாழ வேண்டும்.
அப்பொழுதுதான் ஒவ்வொரு மனிதனும் குடும்பமும் சிறக்க முடியும். ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு மனிதனும் நன்றாக இருந்தால் இந்த நாடு நன்றாக இருக்கும். இதுதான் நாம் நாட்டுக்கு செய்யும் நன்மை என்பதை மறவாமல் நினைத்து பார்த்து செயல் செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசை என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.